வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் stalin சொல்கிறார், ஓசூரில் விமான நிலையம் என்கிறார், சர்வதேச விமான நிலையம் என்கிறார். எப்படி சாத்தியப்படுங்க? நீங்கள் வாட்டு அள்ளி வீசுறீங்களே, நீங்கள் தான் ஒன் டென் ஜெயலலிதா, அவங்க வாட்டு அள்ளி வீசுகிறாங்க, டெய்லி ஒன் டென் பேசுகிறாங்க, ஒன் டென் ஜெயலலிதான்னு கூட பட்டம் கொடுத்தீங்களா இல்லையா? சாத்தியமாகுமா? விமான நிலையம் வந்து மத்திய அரசு அனுமதியோடு கொண்டு வர வேண்டும். நிலங்களை ஆர்ஜிதப்படுத்துவதற்கான பணிகள் மாநில அரசு அதில் இருக்கும், முக்கிய பொறுப்பாக இருக்கும். இதில் என்ன கவனிக்கிறீங்கன்னா, சர்வதேச விமான நிலையம் பெங்களூரில் இருக்குது, அது பக்கத்திலே இன்னொரு விமான நிலையம் வர முடியாது. மத்திய அரசினுடைய கட்டுப்பாடுகள், நடைமுறைகள், சட்டங்களின்படி இத்தனை கிலோமீட்டருக்கு தள்ளி தான் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்பட வேண்டும். அந்த புரிதல் இல்லாமல் நீங்கள் வாட்டில் இஷ்டத்துக்கு சட்டமன்றத்தில் ஒன் டென்னில் ஓசூரில் விமான நிலையம்னு சர்வதேச விமான நிலையம் சொன்னால் என்ன அர்த்தம் இருக்குங்க? யார் உங்கள் அதிகாரிகள்? உதயச்சந்திரன், இவங்கெல்லாம் கட்டிட்டு அழுகிறீங்க. திமுக அழிவு நேரத்தில் இருக்கும்போது நாங்கள் இருந்தோம், உதயச்சந்திரன் இல்லை, செந்தில் பாலாஜி இல்லை, அந்த இவர் இருக்கார்ல கண்ணப்பன், அதிமுகலேருந்து வந்து மந்திரி கண்ணப்பன், அவர் கிடையாது. நீங்கள் அதிமுகவில் வந்து வந்த செல்வ கணபதி கிடையாது, தங்க தமிழ்ச்செல்வன் தேனியிலேருந்து வந்தார் அவர் கிடையாது, தென்காசியிலேருந்து பாராளுமன்றத்துக்கு போயிருக்காங்களே திமுக வேட்பாளர் பெண்மணி டாக்டர், அவங்க கிடையாது. அப்போது நாங்கள்லாம் பழனிமாணிக்கம் எங்களை போன்ற ஆட்கள் தான் உங்க கூட இருந்தோம் கஷ்ட காலத்தை எதிர்கட்சியாக இருக்கும்போது. ஆளுங்கட்சியான உடனே இவங்க வந்து அதிமுகவில் வந்துடுறாங்க. ஏவா வேலு அவர் தான் சொன்னார், சாராயம் கலைஞராட்சிகள் தமிழ்நாடு முழுவதும் ஓடுகுது, இப்படிப்பட்ட ஆட்களை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. இவங்க ஆலோசகர் சேகர் பாபு, சேகர் பாபு உங்களையே சட்டமன்றத்தில் என்ன எது மாதிரி பேசுனாப்ல, அவரும் இன்னைக்கு உங்கள் நம்பிக்கைக்குரிய தளபதி. நான் உங்க கூட வெளிநாட்டுக்கெல்லாம் வந்திருக்கேன், முள்ளிவாய்க்கானத்தை எங்கள் மேலே அதான். அதை பற்றி புரிதலான ஆட்கள் பக்கத்தில் இருக்கணும். யாரும் படித்தவங்க இல்லையே, சிந்திக்கக்கூடிய ஆட்கள் இல்லையே, ஏதோ அடிமை. சரி, உங்கள் வாரிசுகளுக்கு வாழ்க போடுறவங்க உங்க கூட இருக்கலாம். எப்படி சர்வதேச விமான நிலையத்தையோ விமான நிலையத்தையோ ஓசூரில் அமைக்க முடியும்? மத்திய சர்க்காருடைய அனுமதி வேண்டும். நீங்கள் வாட்டில் சொல்லிட்டு போ, பேச்சு வாக்கில் சொல்லிட்டு போனால் உங்களுக்கு ஜெயலலிதாவுக்கு, நீங்கள் சொன்ன ஜெயலலிதா ஒன் டென் ஜெயலலிதா தானே, நீங்கள் ஒன் டென் stalin தானே ஆவீங்க. சரி, ஒன்று ஒன்று சொல்கிறேங்க, இது தெரியுமா stalin அவர்களே? உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, உங்கள் அமைச்சர் எம்எல்ஏக்கள் கூட தெரியாது. நீங்கள் ஏடிஎம்லேருந்து வந்தவங்க தானே உங்களுக்கு மெச்சிட்டு இருக்காங்க. கலைஞர் காலத்து வரைக்கும் கொஞ்சம் புரிதல் இருந்தது. இப்போ நான் சொல்கிறேன் stalin அவர்களே, நீங்கள் நினைப்பீங்க தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், சென்னை, சேலம், திருச்சி, அதாவது தூத்துக்குடி, மதுரை, இங்கெல்லாம் விமான நிலையங்கள் இருக்குது, தஞ்சாவூரில் இருக்குன்னு சொல்வீங்க, பாண்டிச்சேரியில் இருக்குன்னு. ஒன்று தெரியுமா உங்களுக்கு முதலமைச்சர் stalin அவர்களே? சென்னைக்கு வடக்கே, அதாவது கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் சோழாவரத்தில் ஒரு விமான நிலையம் இருக்கின்றது. அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டையில் ஒரு விமான நிலையம் இருக்கின்றது. அதே மாதிரி செட்டிநாடு, காரைக்குடி அருகே செட்டிநாடில் ஒரு விமான நிலையம் இருக்குது. எங்கள் ஊர் கோவில்பட்டியில் ஒரு விமான நிலையம் இருக்குது. எங்கள் ஊர் பக்கத்தில் கயத்தாறில் விமான நிலையம் இருக்குது. இது எப்படி இந்த விமான நிலையம் வந்ததுன்னா, பிரிட்டிஷ்காரன் பேரில் இந்த விமான நிலையங்கள் கட்டுமான பணிகள் நடந்தன. அன்றைக்கு உலக போர் நடந்தது அல்லவா, அன்னைக்கு விமானங்கள் அங்கே இறங்குனது உண்டு. பிரிட்டிஷ்காரங்கள் அதை பயன்படுத்தினாங்க. இப்போ அந்த விமான நிலையங்கள் இங்கே பயன்படுத்தலாமே, அந்த சிந்தனை உங்களுக்கு வரலையா? யாரும் சொல்லித் தரலையா? இந்த மாதிரி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? பயன்படுத்தாத விமான நிலையங்கள் தமிழ்நாட்டில், அதாவது சென்னைக்கு வடக்கே சோழாபுரம், விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, சிவகங்கை மாவட்டம் செட்டிநாடு, அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கள் ஊர் கோவில்பட்டி, கயத்தார், எங்கள் ஊர் பக்கமே கயத்தார், இங்கெல்லாம் விமான நிலையம் இருக்குது. அதை ஏன் பயன்படுத்துறான்னு நீங்கள் மத்திய சர்க்காருக்கு அதை சொல்ல, hosur விமானம் சொல்ல ஏற்கனவே அஞ்சு விமான நிலையம் வெறும் தரையோடு இருக்கே, அதை பயன்படுத்த வேண்டியதானே? அது யாரும் சொல்லலையா உங்ககிட்ட? உங்கள் தங்கச்சி தானே தூத்துக்குடி தொகுதி எம்பியை kanimozhi, சிந்தனை சிற்பி, அடுத்து சிந்தனை சிற்பி சின்னராஜன் பாங்க வர சிற்றரசு, வேலூர் மாவட்டம். அது அடுத்து சிற்றரசுக்கு அடுத்து உங்கள் தங்கச்சி தான் சிந்தனை சிற்பி, பெரிய கவிதைகள் எழுதுவாங்க இல்லையா? அந்த கவிதையில் ஒன்றும் நயம் இருக்காது, அது வேறு விஷயம். இதெல்லாம் தெரியாமல் ஏர்போர்ட்டு ஓசூரில் நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க. இது எப்படி சாத்தியப்படும்? கொண்டு வந்துடுவீங்களா? அமைக்க முடியுமா? இப்படி ஏதோ போகிற போக்கில் மது விலக்குன்னு சொன்னீங்க, மது விலக்கு கொண்டு வரல. ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கு மொதல் கையெழுத்து நீங்கள் சொல்லி முடிச்சிங்க. உங்கள் ஆட்சியில் காவல் மரணங்கள் நூறு வரைக்கும் ஆயிப்போச்சு. சாத்தாங்குளத்தில் உங்கள் தங்கச்சி நீங்களும் ஓடுனீங்க. இன்றைக்கி என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இந்த இணையத்தில் உட்காந்து ஏதோ சம்பளம் கொடுக்காங்கன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு ஆதரவாக எழுதிட்டுருக்காங்க. அவங்களுக்கு எழுதவும் தெரியலை, பிரச்சனையும் தெரியல. டெல்லிக்கு அனுப்புகிற நாற்பது எம்பிஸ்களுக்கும் சேதுக்கால்வாய் திட்டம் தெரியாது, கச்சத்தீவு தெரியாது, காவேரி பிரச்சனை தெரியாது, முல்லை பெரியார் தெரியாது, தமிழ்நாடு நதிநீர் பிரச்சனை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நதிநீர் பிரச்சனை பற்றி தெரியாது, கடலூர் துறைமுகத்தை பற்றி தெரியாது, நாகப்பட்டினத்து துறைமுகத்துக்கு தெரியாது, ஹிந்துஸ்தான் ஓட்டோ ஃபிலிம் ஊட்டியை பற்றி தெரியாது, சேலம் இரும்பாலை பற்றி தெரியாது, அதே மாதிரி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் நிலக்கரி சுரங்கத்தை பற்றி தெரியாது. இப்படி தெரியாத நபர்கள், ஒன்றும் தெரியாதவங்கள அவங்க சின்னவருக்கு நன்றி, வாழ்க, சின்னவர் வாழ்க, பெரியவர் வாழ்க அன்னு கோஷம் போடுறது தான் fit for nothing fellows sent as a parliament members. What to do? That's a fact of Tamil Nadu. உழைச்சவனை நீ பழி வாங்கினீங்க பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகமோ வை கோபாலசாமியோ, அந்த பாவம் இறுதி காலத்தில் சும்மா விடாது.
அந்த உழைச்சவனுக்கு அந்த மனசாட்சி உண்மை தெரியும். உங்கள் கூட இருந்துட்டு இணையத்தில் எழுதுறது, ஐடி விங்கில் எழுதுறது, இந்த டிஆர் பாலு திடீர்னு வந்தார், அவர் பையன் வந்தான், ஐடி மினிஸ்டர் ஆக்குனீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் வந்தான், அறிவாலயத்துக்கு வந்தான். அதுக்கு முன்னாடி டிஆர் பாலு முந்தின நாட்கள்லாம் பல பேர் இருக்கிறாங்க தஞ்சை மாவட்டத்தில். இப்படி வாரிசு அரசியல் தானே. சரி, உங்க கூட துரைமுருகன் இருக்காரு, துரைமுருகன் தான் பேசலாமே. அவரும் உங்களுக்கு என்ன அடுத்து உங்கள் பேரை வந்தால் கூட நான் தூக்கி சுமப்பேங்கிறாரு. பிறகு நீங்கள் பெரியார் சுயமரியாதை சொன்னார், தன்மானத்தை சொன்னார், பகுத்தறிவு சொன்னார். என்னத்தை பெரியார் சொன்னதை நீங்கள் கேட்குறீங்க? உங்க கூட இவர் இருக்கார் விடுதலை வீரமணி, அவர் உங்கள்கிட்ட சொல்லலையா? அவரே உங்கள் முன்னாடி அடிமை மாதிரி தான் இருக்காரு. இதுதான் நிலைமை. கோபால்சாமி என்ன சொன்னார்? அண்ணன் வீரமணி அவர்களே, உங்களை பற்றி பல விஷயங்கள் கையில் இருக்குது, எடுத்து விட்டால் நீங்கள் நிற்க முடியாதுன்னு. இப்போ அதே வைகோ எப்படி வந்தார்? வீரமணினால திமுகவுக்கு வந்தார். நான் ரெண்டு தடவை கூட்டு வந்து விட்டேன், ஏமாற்றி ஓடி ஏன் அரசியலை பால்படுத்தார் கோபால்சாமி. இந்த ஆதிக்க குடும்ப அரசியலை மாற்றி ஆகணும். அதை மாற்றுறதுக்கு vijay வர்றாரு, வரட்டும் பார்ப்போம். அவர் வெற்றிகரமாக நடத்தணும், அவர் எப்படி வாராருன்னு பார்ப்போம் என்பதுதான் என்னுடையது. இந்த விமான நிலையம் அமையுமா என்பது கேள்விக்குறிதான். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.